வணக்கம். erode Arumugham சோழி பிரசன்னம் பார்க்கும் ஜோதிடர். இன்று உங்களிடத்தில் முக்கியமான சில கருத்துக்களை கூற விரும்புகிறேன், கேளுங்கள். ஓம் நமச்சிவாயா. அதாவது நான் நேற்று சொல்லியிருந்தது போல் 23, 24 அன்று ஆங்கில வருட பிறப்பு 26 2026 25 முடிஞ்சு 26வது வருடத்தினுடைய முழு பலனை சொல்ல உள்ளேன். அதாவது பேப்பரில் வரங்காட்டியும் நான் அதை உங்களுக்கு தெரிவிக்க உள்ளேன். ஆகவே யூடியூப் பார்க்கும், சேனல் பார்க்கும் வாசகர்கள் அந்த ஒரு வருட பலனையும் முழுசாக படிங்கள், தெரிந்து கொள்ளுங்கள். உலகத்தில் இருக்கும் 980 கோடி மக்களுக்கும் பொருந்துற மாதிரி ஆய்வு செய்து இருக்கிறேன். அதில் சில மாற்றங்கள் வரலாம். அதே இந்தியாவுக்கும் அதேதான், நமது தமிழ்நாட்டுக்கும் அதேதான். அவ்வளவு உன்னிப்பாக கவனித்து எழுதியிருக்கிறேன். அதேபோல் அதை சொல்லி முடித்த பிற்பாடு 25, 26இலிருந்து ராசி பலன், ஆங்கில வருடத்தில் எந்தெந்த ராசிக்கு என்ன நடக்கப் போகிறது, அவருடைய எதிர்காலம் எப்படி உள்ளது, இறந்த காலத்தை விட்டுவிடுவோம், எதிர்காலம் எப்படி இருக்கிறது என்பதை மிக துல்லியமாக 108 சோழிலையும் கணித்து எழுதி வைத்துள்ளேன். அதை வெளியிடுவேன். அது ஒரு நாள் முன் ஆனாலும், ஏனென்றால் எனக்கு வீடியோ எடுக்க திடீர் ஆட்கள் கிடைக்க வேண்டும். இருந்தாலும் முன் பின்ன அதை வெளியிடுவேன். அதேபோல் சில வாசகர்கள் என்னிடத்தில் கூறிக்கொண்டிருக்கிறார்கள், ஐயா நான் 2 முறை 3 முறை ராமேஸ்வரம் சென்று வந்தேன், எனக்கு ஒன்றும் ஆகவில்லை ஐயா, ஏன் என்ன காரணம் என்று கேட்கிறார். ராமேஸ்வரம் 1000 தரம் போயிட்டு வந்தால் நம்மகிட்ட இருக்கிற காரணம் நம்மகிட்ட தான் இருக்கும், போகாது. அது தெரிந்து கொள்ளுங்கள். அக்னி தீர்த்தத்தில் குளித்து வந்தால் பாவங்கள் கழியும், அக்னி தீர்த்தத்தில் குளித்தால் அந்த காரியம் என்பது இதெல்லாம் ஒரு நமக்கு ஒரு நம்பிக்கை தான்.
அது உடனே நடந்து விடாது, அது தெரிந்து கொள்ளுங்கள். 2000 ரூபாய் 5000 ரூபாய் செலவு செய்து கொண்டு நீங்க ராமேஸ்வரம் சென்று அக்னி தீர்த்தத்தில் குளித்து கொண்டு வந்தால் உடனடியா உங்களுக்கு வாகனமோ பணம் கொடுத்துருவானா? உங்க பிள்ளை கல்யாணம் ஆயிடுமா? இன்னும் வீடு கட்டிடுவீங்களா? நாம சம்பாதிச்சாதான் வீடு கட்ட முடியும். நேரங்காலம் நல்லா இருந்தால் தான் கல்யாணம் நடக்கும். அங்கே லட்சக்கணக்கான பேர் கோடிக்கோ அதனால ஊற்றி தண்ணி ஊற்றிட்டே இருக்கிறாங்க. நல்லவனும் ஊத்துறான், கெட்டவனும் ஊத்துறான், எல்லாம் ஊத்துறான். சாமி தண்ணி ஊத்துறதுல போய் போய் விஷயமே இல்லை. அன்னாடு ஊற்றிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அது ஒன்றும். அதனால நாம் சுற்றுலாத்தலத்துக்கு செல்கிறோம், சுற்றுலாவை பார்த்துக்கிட்டு வருகிறோம், அவ்வளவுதான். மக்கள் இன்னும் புரிந்து கொள்ளவில்லை. திருப்பதி வெங்கடாஜலபதி சென்று வந்த உடனே நம்ம வீட்டில் லைட் எரியுங்கள, கரண்ட் இருந்தால் தான் லைட் எரியும். அதை தெரிந்து கொள்ளுங்கள். திருப்பதி வெங்கடாஜலபதி சந்தித்து வந்த உடனேயே வீடு திறந்த உடனே லைட் எரியாது. அவங்க ஒரு 10 லட்டு வாங்கி வந்திருந்தாலும் சரி, உங்களுக்கு தலப்பா கட்டி கௌரவிச்சு மாலை போட்டிருந்தாலும் சரி, வீடு திறந்தா லைட் எரியாது. சுவிட்சு போட்டால் தான் லைட் எரியும். அதுபோல் நீங்கள் நமது மக்கள் தெரிந்து கொள்ளுங்கள். கடவுள் இருக்க வேண்டிய இடத்தில் இருக்கிறார். அவர் உங்களுக்கு வரம் கொடுப்பார். அங்கு சென்று வந்தால்தான் வரம் கொடுப்பார் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ளாதீர்கள். சென்று வந்தவங்களுக்கும் வரம் உண்டு, சென்று வராதவர்களுக்கும் வரம் உண்டு. அவர் கொடுக்கும் நேரத்தில் கொடுப்பார். கடவுள் கொடுக்க மாட்டார் என்று நான் சொல்லவில்லை. இதை பெரிதுபடுத்தி பேசுகிறார்களே அவர்களுக்கு தான் இந்த கருத்து. அதே மாதிரி காசி எத்தனை பேர் இறந்திருக்கிறார்கள் தெரியுமா? கடவுளை சென்று வந்தாலும் இறக்கிறார்களே. ஏன்? மக்கள் செய்கிற தவறு. பல தவறுகளை செய்துவிட்டு கடவுளை சென்று வந்தால் கடவுள் காப்பாற்றிடுவார் அப்படி என்று ஒரு நினைப்பு. என்றைக்குமே சொல்கிறேன், கடவுளுக்கும் மனிதர்களுக்கும் வித்தியாசம் இருக்கிறது. கடவுள் வந்து எல்லா இடத்துக்கும் எல்லா ஒரு ஒடியா தர மாட்டார். சில காரியத்தை செய்துவிட்டு 1000 பேர்த்துக்கு அன்னதானம் செய்கிறார்கள், 1,00,000 பேர்த்துக்கு அன்னதானம் செய்கிறார்கள். அந்த பாவம் நீங்காது. பாவம் பாவம்தான். நான் ஒரு சிவனடிகளால் அடிக்கடி சொல்லிக் கொண்டிருக்கிறேன். இன்று நேற்று இல்லை, இந்த யூடியூப் ஆரம்பத்திலிருந்து சொல்கிறேன். காசி சென்று வந்தாலும் சரி, ராமேஸ்வரம் சென்று வந்தாலும் சரி, திருப்பதி வெங்கடாஜலபதி சென்று வந்தாலும் சரி, நாம் எந்த தெய்வத்தை சென்று வந்தாலும் தெய்வங்கள் நமக்கு வழிவகுக்கும். இருந்தாலும் நீங்கள் நினைக்கிறபடி வழிவகுக்காது.
நம்ம நிழல் நம்ம கூட தான் இருக்கும். நம்ம நிழல் நம்ம கூட தான் இருக்கும். கும்பகோணத்தில் செய்து பரிகாரம் செய்து வந்தால் இரண்டாம் இடத்திற்கு செவ்வாய் மூன்றாம் இடத்துக்கு போகாது. ஐந்தாம் இடத்திற்கு செவ்வாய் ஆறாம் இடத்துக்கு வராது. நாம் என்ன பிறந்திருக்குமோ, என்ன பிறக்குமோ, என்ன நட்சத்திரத்தில் பிறந்தோமோ, என்ன ராகு திசையில பிறந்தோமோ, ராகு எத்தனாம் இடத்தில் இருக்கிறதோ அது அத்தனை இடத்துல இருக்கும். நாம கொடுமுடியில் பரிகாரம் செய்தால் செய்து, பவானியில் பரிகாரம் செய்தால் சரி, கும்பகோணத்தில் பரிகாரம் செய்தால் சரி, ராமேஸ்வரத்தில் பரிகாரம் செய்தால் சரி, 7லுக்கு 8க்கு வர, 8லுக்கு 9க்கு வராது. அது அப்படியே தான் இருக்கும். இதை யாரு வேணாலும் தெரிஞ்சு என்னை திட்டினாலும் அதை பற்றி கவலையில், வருத்தப்பட்டாலும் கவலை இல்லை. கிரகம் இருக்க வேண்டிய இடத்தில் தான் இருக்கும். அதை தெரிந்து கொள்ளுங்கள். அது எப்படி அதே இடத்தில் இருக்கிறதோ அதே மாதிரி உங்களுக்கு நடக்கும். அவர் இடத்துல ஒரு 5000 10,000 செலவு பண்ணிட்டு வந்து நீங்கள் பரிகாரம் செய்து வந்தால் 8லிருந்து 7க்கு போகாது. அதை தெரிந்து கொள்ளுங்கள். அதாவது மனசு திருப்திக்காக செய்து கொள்கிறோம், அவ்வளவுதான். செய்துவிட்டு வந்துட்டோம், பரவாயில்லை, நாளைக்கு நடந்து விடும் நினைக்காதீர்கள். நான் 108 சூழியில் மிக தெளிவாக இதை ஆராய்ந்து கற்றுக்கொண்டு பேசுகிறேன். நானும் ஒரு சோதிடர் தான், நானும் ஒரு சிவனடிகிறான். கோயிலுக்கு போக வேண்டாம் என்று சொல்லவில்லை, பகவானை தரிசிக்க வேண்டாம் என்று சொல்லவில்லை. சென்று வாருங்கள், தரிசியுங்கள், அது மக்களுடைய விருப்பம். இருந்தாலும் நான் அங்கே செய்துவிட்டு வந்துட்டேன், இங்கே செய்துவிட்டு வந்துட்டேன் என்று நீங்கள் நினைப்பது தவறு. எங்கு சென்று வந்தாலும் கிரகத்தின் பலனை அணிவித்து தான் தீர வேண்டும். ஐயப்பா பக்தர்கள் பக்தியோடு சென்று கோயிலுக்கு சென்று வருகிறார்கள். தினசரி ஆக்சிடென்ட் ஆகி கொண்டுதான் நிற்கிறது. என்ன காரணம்? என்ன காரணம் சொல்லுங்க பார்க்கலாம். அதாவது எல்லாம் சில கிரகங்கள் தான். அதே போல் மக்கள் நீங்கள் சிந்திக்க வேண்டும். தெய்வத்தை சந்திப்பது ஒரு சுற்றுலாத்தலம் சென்று வருகிறோம், அவ்வளவுதான். உங்கள் வீட்டுக்குள்ளே தெய்வங்கள் இருக்கிறது. நீங்கள் ஏன் அங்கே இங்கே ஓடுகிறீர்கள்? அதை சரியாக கடைபிடிக்காதனால தான் நான் உங்களுக்கு விளக்கம் கொடுக்கிறேன். அதை தெரிந்து கொள்ளுங்கள். வீட்டில் உங்களால் ஒரு மணி நேரம் அரை மணி நேரம் எந்திரிச்சு ஒரு விளக்கு போட முடியவில்லை, ஒரு பூஜை பண்ண முடியவில்லை. ஆனால் இருந்தாலும் திருப்பதி செல்கிறீர்கள், ராமநாதபுரம் செல்கிறீர்கள், கும்பகோணம் செல்கிறீர்கள். ஒரு நாளைக்கு போயிட்டு வந்தால் உங்களுடைய பிரச்சனை தீர்ந்துருமா? நாம் எப்படி அன்னாடம் உணவு சாப்பிடுகிறோமோ அதே போல அன்னாடம் தெய்வத்தை வணங்குவது வீட்டிலேயே நீங்கள் செய்யலாம். இதை நான் பலமுறை சொல்லிக் கொண்டிருக்கிறேன், நல்லா கேளுங்கள். ஒருவனுக்கு ஒரு காரியம் ஆக வேண்டும் என்றால் அவன் வீட்டிலிருந்தே நீங்க ஜெயிக்கலாம். அதை தெரிந்து கொள்ளுங்கள்.
மந்திரம் காலு மதி முக்கால். மந்திரத்தால் எதையும் வெல்ல முடியாது. எந்த மந்திரம் ஒன்றும் பண்ண முடியாது. மந்திரமே கிடையாது. முதல்ல ஒரு கையில கை விட்டு இருந்தா காரியம் ஆயிருமா? அந்த கைத்துக்கு ஒரு சக்தி இருக்குதா சொல்லுங்க பார்க்கலாம். அப்படின்னா எல்லாம் நடந்து விடுமே. இந்த மாலை ஒரு மாலை போட்டிருக்கிறோம், இதுல 10 மாலை போட்டா நான் பெரிய ஆயிடுவேனா? யாரும் ஆக முடியாது. 100 மாலை போட்டாலும் அவ்வளவுதான். யாருமே மகான் கிடையாது, அது தெரிந்து கொள்ளுங்கள். அப்படி என்ன எதுக்காக உட்கார்ந்து இருக்கிறார்கள்? அவள் மீண்டும் வேணுங்கிற வசதி அவர்களுக்கே கிடைத்து விடுமே. அதாவது ஆன்மீகத்துக்கு ஒரு மதிப்பு உண்டு, வரலாறு உண்டு, இல்லை என்று சொல்லவில்லை. அது எப்படி எப்படி கடைபிடிக்க வேண்டுமோ அப்படி எப்படி கடைபிடித்தால் போதும். அதே போல் இப்பொழுது புதுசாக ஒன்று வந்துவிட்டது, இந்த மாலை, கருங்காலி மாலை. அது வாங்கி போட்டால் வீட்டிற்கு அனைத்து பிரச்சனை தீர்ந்து விடுகிறார்கள். எந்த பிரச்சனையும் தீரல யாருக்கும். போட்டு வந்தாலும் அவர்த்த ஆக்சிடென்ட்ல செத்து போயிட்டான் பாவம், ஆத்தூர் பக்கத்துல. அதாவது மாலை விற்கிறவர்கள் சில காரணத்தை சொல்லிதான் விற்பார்கள், வாங்க சொல்றவங்களும் சொல்வார்கள். இதை மாலையை போட்டால் நடந்து விடுனா மாலை விற்கிறவங்களுக்கே அந்த கஷ்டம் நீங்கி போயிடுவேன். விற்கிறவரை கஷ்டப்படுறாரு, 1000 மாலை வாங்கிட்டு 4 தான் விற்றுக்கணும் விற்கலையே என்று அவர் கையில் தான் வச்சிருக்கிறார். அவர் கோடீஸ்வரன் ஆகலாமே. அதாவது வைத்தியம் செய்கிறவர்கள் வைத்தியம் செய்து கொண்டுதான் இருப்பார்கள். உடம்பில் இருக்கும் நோவு தொலையும் போதுதான் தொலையும், குணம் அடையும் போதுதான் குணமடையும். அது மனசு மக்கள் நடந்துக்கிற முறையை பொறுத்து நல்லா தெரிந்து கொள்ளுங்கள். ஒரு உடல்நிலை சரியில்லை என்றால் மருத்துவர் என்ன சொல்கிறாரோ அதை கடைப்பிடித்தால் அந்த உடல்நிலை நன்றாக தேரும். அதை விட்டுவிட்டு அவர் அரை சர்க்கரை போட்டு காப்பி குடி என்றால் வெறும் முழு சர்க்கரை போட்டு காப்பி குடிப்பார். உணவு பண்டங்களை வெளியில் உண்ண வேண்டாம் என்றால் அவர் வெளியில் சென்றால் சாப்பிடுவார். நாக்கு ருசி கேட்குதே, பலகாரம் சாப்பிட்டாகணும். சில கட்டுப்பாடுகளை இருந்தால்தான் வைத்தியமே தீரும். அதே போலதான் நம்மளுடைய கஷ்டத்துக்கும் சில கட்டுப்பாடுகளை வைத்தால்தான் கஷ்டங்கள் தீரும். அது தெரிந்து கொள்ளுங்கள். கோயில் குளத்துக்கு செல்லவில்லை என்று சொல்லவில்லை, சென்று வாருங்கள். அனைத்து தெய்வங்களும் ஒன்றுதான், தெய்வமே ஒன்றுதான்.
எல்லாம் பரமேஸ்வரன் தான். பரமேஸ்வரன்கிட்ட இருந்து பிரிஞ்சது அனைத்து தெய்வங்களும். காளியாக இருந்து, மாரியாக இருந்து, விநாயகர் இருந்து, முருகன் இருந்து. முருகர் ஒரே இடத்துல தான் இருக்கிறார். நாம பிரித்து வைத்திருக்கிறோம். 6 படை 7 படை நாம பிரித்து வைத்திருக்கிறோம் நம்ம வரலாறுக்காக. முருகன் இல்லாத ஊரே இல்லை, விநாயகர் இல்லாத ஊரே இல்லை. அதெல்லாம் தெரிந்து கொள்ளுங்கள். இது எதுக்காக சொல்கிறேன் என்றால், ஒரு நீங்கள் ஜோதிடத்தை பார்க்கும் பொழுது ஆராய்ந்து நன்றாக பாருங்கள். ஜோதிடர் சொல்வதை கேளுங்கள், கேட்க வேண்டாம் என்றும் இல்லை. அதாவது நான் சோழி சொல்வது மிக தெளிவாக உன்னிப்பாக கவனித்து இதை ஆராய்ச்சி செய்துதான் சொல்கிறேன். இதை நீங்கள் எதுவும் மறுக்க முடியாது. உங்களுக்கு உத்தரவு கொடுத்தாதான் பார்க்கிறேன். உத்தரவு கொடுக்க வேண்டும். ஒரு சோழி பார்க்க வருவதற்கு உத்தரவு கொடுக்க வேண்டும். உத்தரவு கொடுத்தாதான் பார்ப்பேன். அந்த மாதிரி யாராவது சோதிடர் பார்ப்பார்களா? 4 பேர்த்த உட்கார வைத்து பார்க்க முடியாது. ஏன்னா பணம் சம்பாதிக்கணுமே. நைட்டில் சோசி பார்க்குறாங்களா? போ யாரும் நைட்டில் ஜோசி பார்ப்பாங்களா? காலங்கள் மாறிவிட்டது. இரவுலையும் பார்க்கிறார்கள். பார்க்குறவங்களுக்கும் வித்தியாசம் இல்லை, பார்க்க போகிறவங்களுக்கும் வித்தியாசம் இல்லை. ஆகவே பொதுமக்கள் யூடியூப் சேனல் நன்றாக பாருங்கள். சோழி பார்க்க வர்றவர்கள் முன்மனு செய்யுங்கள். என்னுடைய அலுவலகம் ஈரோடு மரப்பாலம் பேபி ஆஸ்பத்திரி அருகில் சீனிம் தோட்டம் என்ற இடத்தில் செயல்படுகிறது. என்னுடைய செல் நம்பர் 94 459 73 170 என்ற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு வாருங்கள். இதெல்லாம் சொன்னது தவறு என்று நினைக்காதீர்கள். நான் உண்மையை சொல்கிறேன், அதை தெரிந்து கொள்ளுங்கள் முதலில். அப்படி என்றால் என்னை கேளுங்கள், விளக்கம் கொடுக்கிறேன். ஆகவே யாராக இருந்தாலும் சரி, 100க்கு 100 பந்தயம் கட்டலாம். நீங்கள் அங்கே சென்று வந்தால் வெற்றி அடைந்து விட்டேன்னு யாராவது சொல்லுங்கள் பார்க்கலாம். இந்த மாலையை போட்டு நான் வெற்றி அடைந்தேன்னு சொல்லுங்கள் பார்க்கலாம். ஜோசிக்கே விட்டு விடுகிறேன். ஒருவர் 108 உத்தராச கொட்டையில மாலை போட்டிருக்கிறேன். இன்னொரு 10 மாலை வாங்கி மாட்டியும் ஆனால் பெரிய ஆக முடியாது. ஆகவே நம்ம எந்த நேரம் என்ன நடக்கும் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். எல்லாம் நடந்து விடாது, நடக்கும். நம்ம நிழல் நம்ம கூட தான் இருக்கும், நம்ம கிரகம் நம்ம கூட தான் இருக்கும். அங்கே சென்று வந்தால் தொலைந்து விடாது, இங்கே சென்று வந்தால் தொலைந்து விடாது. நன்றாக ஆராய்ந்து அதுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று பார்த்து நல்லா செய்து நீங்கள் பலன் பெறலாம். நீங்கள் சோழி பார்க்க வருவார்கள், முன்பை செய்து விடுவார்கள், நல்ல பலன் அறியலாம். வருகின்ற 23 24 புது வருட பிறப்பு 2026உடைய வரலாறை சொல்கிறேன். அந்த வருடம் என்ன நடக்கிறது, என்ன நடக்கப் போகிறது, உலகத்தில் என்ன நடக்கப் போகிறது என்பது விளக்கத்தை நன்றாக கூறுவேன். சொல்வதை கேளுங்கள். வணக்கம். ஓம் நமச்சிவாயா.